வற்புறுத்துற நேரத்துல இணங்கி போறதுன்றது தானே பிரச்சனையா இருக்குன்னு.
There is a lot of difference between acceptance and consent.
இல்ல இப்ப விஷால் சொல்றாருல, நீங்க செருப்ப கழட்டி அடிங்கன்னு சொல்றாருல.
Consent is very active. இருங்க இருங்க, let me finish. செருப்பு கழட்டி அடிக்கிற அளவுக்கு அந்த பெண்ணுக்கு தைரியம் இருக்குன்னா இந்த பிரச்சனையே முதல்ல அந்த பெண்ணுக்கு வராது.
இல்ல இப்ப பழைய நடிகைகள்லாம் சொல்றாங்க, நாங்கெல்லாம் ஒரு அ, துணி மறைவுல அந்த காலத்துல ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும், அப்ப எதுவுமே அப்-, அப்ப எதுவும் நடக்கலையே,
பெண்கள் வந்து வேற மாதிரி பார்க்கும். எஸ், வேற வழியில இன்னைக்கு தானே பேசுறாங்க. அன்னைக்கு அதெல்லாம் சகி நடக்கலன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு ராதிகா, குஷ்பு அவங்களுக்கே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கே இந்த விஷயங்களை வெளிப்படையா வந்து பொதுவெளியில பேசுறதுக்கு. ஒரு மோகன்லாலுக்கு ஒரு பிரஸ் மீட் பண்றதுக்கு பத்து நாள் தேவைப்பட்டதா? மம்முட்டி நேத்து ஃபேஸ்புக்ல பதிவு போடுறாரு, பன்னெண்டு நாள் ஆச்சு அவங்களுக்கு பேசுறதுக்கு. இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேத்து ஹேமா கமிட்டியா அப்படியா அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
எல்லா ஆண்களும் பயந்து போயிருக்காங்க அப்படின்னு
கண்ப கண்டிப்பா அவங்க சொல்ற மாதிரி எல்லா ஆண்களும் பயந்து போயிருக்கிறாங்க.
இப்ப யூடியூப்ல பேசிட்டு இருக்க சிலர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க.
ஏன் இன்னைக்கு பேசக்கூடிய விஷால் போய் செருப்பால அடிக்க வேண்டியது தானே? உங்க துறையில இருக்கக்கூடிய பெண்களை தானே இழிவுபடுத்துறாரு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவொழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது கேரளா திரையுலகம் மட்டும் இல்லாமல் இப்போ அப்படியே தெலுங்கு திரையுலகம், தமிழ் திரையுலகம்னு அது அதிக அளவில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது குறித்து நடிகர் சங்க செயலாளர் விஷால் கொடுத்த ஒரு பேட்டியும் கூட ஒரு சர்ச்சையாச்சு. அது குறித்து நடிகை ராதிகாவும் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ராதிகா ஒரு பேட்டியே கொடுத்துருக்குறாங்க ரொம்ப விரிவாக, இது ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி. விஷாலும் கூட வந்து யார் வேணாலும் யார் மேலே வேணாலும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட முடியுமே அப்படின்லாம் பேட்டியில் சொல்லியிருந்தார். இன்னொரு பக்கம் மோகன்லால் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணார். நான் எங்கேயும் ஓடி போற போகிறதில்ல, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனையை?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ராதிகா அவர்கள் சொன்ன மாதிரி இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதை பேசுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாண்டு காலம் ஆயிருக்கு பாருங்க. ஒரு இரண்டாயிரத்தி பதினேழுல மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு நகி நடிகைக்கு ஒரு டாப் ஆக்டர்னால ஒரு பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது. அதை அவங்க தைரியமா முன் வந்து அவங்க நின்று நான் நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் போராடுவேன்னு சொல்லி நிற்கிறாங்க. அதையொட்டி அந்த இண்டஸ்ட்ரியிலேயே இருக்கக்கூடிய பல பெண்கள் அம்மாலேருந்து ரிசைன் பண்ணி women's cinema women in cinema கலெக்டிவ்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு எந்த தொல்லை வந்தாலும் த பரவாயில்ல, இதனால எங்கள் வேலையே பாதிக்கப்பட்டாலும் த பரவாயில்ல, எங்களுக்கு வாய்ப்பு குறைந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த விஷயத்தை பேசணும், இதை இதுக்கு மேலே நாங்கள் சகிச்சுக்கிட்டு போக முடியாது, எவ்வளவு நாள் தான் இதை வந்து பொறுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு முறையில் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இவங்க வந்து நின்று கிட்டத்தட்ட ஒரு அழுத்தம் கொடுத்து அரசாங்கம் ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒன்று அமைத்து அதோடைய ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அமைச்ச கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த ரிப்போர்ட்டை வெளியில கொண்டு வரதுக்கு, பொது வெளியில கொண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகள் வந்து ஆகியிருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ வந்து பேசணும் அப்படின்னு பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பிளேஸ்ல வந்து செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் பத்தி மட்டும் இல்லை, அடிப்படை பேசிக் ஹியூமன் ரைட்ஸ், இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பேசிக் ஹியூமன் ரைட்ஸ், அவங்களுக்கான பேசிக் பாதுகாப்புகளே வந்து அங்கே வந்து மிஸ் மிஸ் ஆகுது, அவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு இஷ்யூவை வந்து இதை ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், மீடியாவும் ஆகட்டும், சமூக வலைதளங்கள்லேயும் ஆகட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இருக்கட்டும், இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த இஷ்யூஸை எப்படி அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பேசுறதை தாண்டி இதுல என்னென்ன கிசு கிசுகள் இருக்கு, யார் யார் மேல குற்றச்சாட்டு சொன்னாங்க, இந்த நடிகர் யாராக இருக்கும், இந்த நடிகை சம்மந்தப்பட்ட நடிகை யாராக இருக்கும் அப்படிங்கிற முறையில இதை வந்து இன்னும் கொஞ்சம் சென்சேஷனலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்களோ அப்படின்னு தான் தோணுது. நீங்க சொல்ற மாதிரி இது மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் இருக்கு, எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும்.
இல்ல, இப்ப நீங்க வந்து சின்ன திரையில பல வருடங்களா இருக்கிறீங்க. திரைத்துறையை தாண்டி பொதுத்தளங்கள்ல இருக்கிற எல்லா பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசப்படுதுல்ல.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் எக்ஸெப்ஷன் கிடையாது, எல்லா இடங்கள்லயும் இது இருக்கு. ஒரு சாதாரண ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரிக்கு போங்களேன், அங்க இருக்கக்கூடிய ஒரு மேஸ்திரியோ ஒரு சூப்பர்வைசரோ அங்க வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களுக்கு என்ன தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியும். எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கு. நீங்க அங்கேருந்து பொலிட்டிக்கலி எடுத்துக்கிட்டா கூட அரசியல்ல இருக்கக்கூடிய பெண்கள் சந்திக்கக்கூடிய இது போன்ற பாலியல் தொல்லைகள்னா நம்ம வந்து காலங்காலமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மருத்துவத்துறையில பெண்களுக்கு என்ன விதமான பாலியல் தொல்லைகள் நடக்குதுன்னு பாக்குறோம். ஃபீமேல் பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடிக் ஃபிலிம் இண்ட மியூசிக் இண்டஸ்ட்ரி, ஃபைன் ஆர்ட்ஸ், இதெல்லாம் வந்து எவ்வளோ பாலியல் தொல்லைகள் நடக்குது அப்படிங்கிறது இந்த மீட்டூ சம்பவத்தும் போது வெளிச்சத்துக்கு வந்தது அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ எந்த ஒரு ஜுடிஷியரியில இருக்குங்க, காவல்துறையில இருக்குங்க. அப்போ no industry is exempt from this. எங்கெல்லாம் வந்து ஆண்களும் பெண்களும் இணைந்து வேலை செய்யறாங்களோ, எங்கெல்லாம் ஒரு பவர் ஸ்ட்ரக்சர், ஒரு ஹையரார்கி அப்படிங்கிறது இருக்கோ, எங்கெல்லாம் வந்து பணம் பதவி அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கோ, அங்கெல்லாம் இது போன்ற பாலியல் சுரண்டல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது வந்து மீடியால அதிகமா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஏன் பேசப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா பப்ளிக் ஐல இருக்கக்கூடியவங்க, ஒரு அந்த லைம் லைட்ல ஸ்பாட் லைட்ல இழுக்கக்கூடியவர்கள் நடிகர்கள் நடிகைகள் அப்படிங்கிறதுனால இது இன்னும் சென்சேஷனலைஸா பேசப்படுது அப்படிங்கிறது தான். மற்றபடி எல்லா செக்டார், ஐடி எடுத்துக்கோங்க, ஐடிலையும் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு.
இல்ல, இப்ப பெரிய நடிகைகள்னு பார்த்தீங்கன்னா, ராதிகா மட்டும் தான் பேசியிருக்காங்க. இப்போ ஷகீலா பேசுறாங்க, விசித்ரா பேசியிருக்கிறாங்க.
இப்ப மற்ற நடிகைகள்லாம் வந்து ஏன் பேசல? இல்ல மற்ற நடிகைகள் மட்டும் இல்ல, நடிகர்களுமே கூட ஏன் மௌனமா இருக்கிறாங்க? அப்படின்றத ஒரு கேள்வியா இருக்குல்ல.
நடிகைகள் ஏன் பேசல அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து எல்லாருமே they have gone through these kind of experiences. வெளியில வந்து சொல்றதுக்கு அவங்களுக்கு தயக்கம் இருக்கலாம், நம்பர் ஒன். இல்ல நம்ம வெளியில வந்து இதை வெளிப்படையா பேசுனா நாளைக்கு நமக்கு வாய்ப்புகள் வராம போயிருமோ? அப்ப எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய தேவைகள்னு ஒண்ணு இருக்குல்ல. அவங்களுடைய அவங்களுடைய இருங்க இருங்க let me finish.
இல்ல அப்ப அப் அந்த நேரத்துல ஒரு வற்புறுத்த நேரத்துல வற்புறுத்துற நேரத்துல இணங்கி போறதுன்றது தானே பிரச்சனையா இருக்குன்னு சிலர் சொல்றாங்க.
See, இதுலயும் அகைன் நீங்க எல்லாருமே வந்து அப்ப வந்து இணங்கி போயிட்டாங்க, இப்ப வந்து ஏன் குறை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுக்கிறீங்க. There is a lot of difference between acceptance and consent. ரெண்டுத்துக்கும் வந்து அக்செப்டன்ஸ் வேற, கன்சென்ட் வேற. எல்லாரும் கன்சென்ட்டை பத்தி பேசுறாங்க, கன்சென்ட் முக்கியம் கன்சென்ட் முக்கியங்கிற டூ டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸ். அக்செப்டன்ஸ் அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது ஒரு விஷயத்துல எனக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம், ஆனா அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் ரொம்ப வல்னரபிளா இருப்பேன், எனக்கு அங்கேருந்து தப்பித்து செல்ல ஏதாவது வாய்ப்புகள் இல்லாம இருக்கும், இல்ல ஒரு சைக்கலாஜிக்கல் இன்டிமிடேஷன், பிசிக்கல் இன்டிமிடேஷன் இருக்கும், வேற வழியே இல்லாம என்னுடைய விருப்பம் இல்லாம சில விஷயங்களுக்கு நான் இணங்கி போறேன் அப்படிங்கிற ஒரு இதுனா well consent is very active.
இல்ல இப்ப விஷால் சொல்றார்ல, நீங்க செருப்ப கழட்டி அடிங்கன்னு சொல்றார்ல.
இருங்க இருங்க, let me finish. Consent அப்படிங்கிறது it's very active விஷயம். உங்களுடைய சுனை உங்களுக்கு தெரிந்து இது எனக்கு ஓகே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் consent. Acceptance is against your will. So அந்த டிஃபரன்ஸ், அடிப்படை டிஃபரன்ஸை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பல பெண்கள் இதுல வந்து பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகிறார்கள்னா விருப்பப்பட்டு யாருமே இதுல போகல. ஒரு சில பேர் விருப்பப்பட்டு சரி எனக்கு ஓகே, நான் வந்து சினிமா துறையில முன்னுக்கு வரணும், நான் பெரிய லெவலுக்கு வரணும், நான் பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும், அதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. எல்லா ஃபீல்டுலயும் இருப்பாங்க அது போன்ற பெண்கள். ஆனா பெரும்பாலான பெண்கள் வேற வழியே இல்லை, என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நான் சப்போர்ட் பண்ணணும், இதற்கு நான் இணங்கி போலேன்னா எனக்கு வேலை இல்லாம பண்ணிடுறாங்க, என்னை இண்டஸ்ட்ரியிலேருந்து பேன் பண்ணிடுறாங்க, எனக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுது, எனக்கு வேற அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெருசா படித்த பெண்கள்லாம் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வரமாட்டாங்கங்க. ரொம்ப ஏழ்மையான ஒரு சூழ்நிலை, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். ஜென்ரலாவே ஒரு பர்செப்ஷன் வந்து அந்த காலகட்டங்கள்ல சிக்ஸ்டீஸ், செவன்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ் வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா என்ன பர்செப்ஷன் இருக்குன்னா, நல்லா படிச்ச பெண்கள், கௌரவமான குடும்பத்து பெண்கள்லாம் சினிமாவுக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரி பெண்கள்லாம் சினிமாவுக்கு வரவங்கெல்லாம் அவங்களுடைய மாரல்ஸ், எத்திக்ஸ் இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருந்தது. பெரும்பாலான பெண்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் காரணமாக உடன்படுறாங்க. அதை நீங்க கன்சென்ட்னு எடுத்துக்க கூடாது. They have accepted the situation. வேற வழியே இல்லை. இதை எதிர்த்து நாம பேசினா நமக்கு இங்க நியாயமும் கிடைக்காது.
இல்ல அ- அதை ஏன் செய்யணும்? இப்ப விஷால் சொல்ற மாதிரி அதை ஏன் செய்யணும்? செருப்பு கழட்டி அடிங்கன்னு சொல்றாருல.
சரி, செருப்பை கழட்டி அடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? செருப்பை கழட்டி அடிக்கிற அளவுக்கு அந்த பெண்ணுக்கு தைரியம் இருக்குன்னா இந்த பிரச்சனையே முதல்ல அந்த பெண்ணுக்கு வராது.
யோசிச்சு பாருங்களேன். அவர் சொல்றாருல்ல, ஒரு சூப்பர் ஸ்டாரை இன்னைக்கு இருக்கக்கூடிய யாராவது ஒரு சூப்பர் ஸ்டாரை செருப்பை கழட்டி ஒரு பெண் இந்த திரைத்துறையில அடிச்சுட்டு அவங்களால இந்த திரைத்துறையில சர்வை பண்ண முடியுமா? எந்த துறை வேணா எடுத்துக்கோங்க, திரைத்துறைன்னு வேண்டாம். ஒரு ஐடி செக்டார்ல உங்களுக்கு ஹெட் ஒரு பாஸ் இருக்கிறாரு, அவரை செருப்பால அடிச்சுட்டு உங்களால அங்க சர்வை பண்ண முடியுமா?
இல்ல தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேற என்ன அவங்க அந்த நேரத்துல அத செ- ஆ.
என்ன பண்ணு? அதைத்தான் கேட்கிறோம். அதைத்தானே இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் சொல்லுது.
ம்.
இப்போ சொன்னீங்கல்ல பாதுகாப்பு, அதைத்தான் அந்த ஹேமா கமிட்டியுடைய ரிப்போர்ட்டோட நோக்கம் வந்து பாஷ் ஆக்ட்ல வந்து மூணு விஷயங்கள் சொல்றாங்க. Prevention, prohibition, redressal. எல்லாரும் ரிட்ரஸலை பத்தி பேசுறீங்களே தவிர ப்ரிவென்ஷன், ப்ரொஹிபிஷன் தான் மெயின் நோ. இந்த இந்த ஒரு ஹேமா கமிட்டியுடைய நோக்கமே, டபிள்யூசிசி அந்த பெண்கள் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க கமிட்டி அமைக்க சொன்னதுடைய நோக்கமே எங்களுடைய ஒர்க் ஸ்பேஸை எங்களுக்கு ஆரோக்கியமா பாதுகாப்பான ஒரு ஒர்க் ஸ்பேஸா பண்ணி கொடுங்க அப்படிங்கறத தான் நாங்க கேட்கிறோம். அதற்கான அடிப்படை விஷயங்கள்ங்க. எல்லாரும் வந்து நேத்து கூட என்கிட்ட ஒரு நெறியாளர் வந்து கேட்கிறாரு, இதுல செக்ஷுவல் அலிகேஷன்ஸ்க்காக இந்த கமிட்டி ஏற்படுத்தப்பட்டது, ஆனா அதை தாண்டி எல்லாரும் எங்களுக்கு வந்து குடித்தண்ணீர் வசதி இல்ல, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இல்ல, சேஞ்சிங் ரூம்ஸ் இல்ல அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னு கேட்டாரு. இல்ல, இந்த ஹேமா கமிட்டியோட நோக்கமே அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்களா இல்லையான்னு தான். ஏன்னா அடிப்படை வசதிகள் அவங்களுடைய உரிமைகளை நீங்க செஞ்சு கொடுத்தாலே அவங்களுக்கு பாதுகாப்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். ஒரு ப்ராப்பரான சேஞ்சிங் ரூம் இல்ல, பொது வெளியில போய் சேஞ்ச் பண்றாங்கன்னா அது எவ்வளவு டேஞ்சரஸான விஷயம், எவ்வளவு எவ்வளவு பேருடைய கண்கள் வந்து வேற மாதிரி பார்க்கும்.
இல்ல இப்ப பழைய நடிகைகள்லாம் சொல்றாங்க, நாங்கெல்லாம் ஒரு அ, துணி மறைவுல அந்த காலத்துல ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும்.
எஸ், வேற வழியில இன்னைக்கு தானே பேசுறாங்க.
அப்ப எதுவுமே அப்- அப்ப எதுவும் நடக்கலையே.
அன்னைக்கு அதெல்லாம் சகி நடக்கலன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? வெளியில வந்து பேசினா தானே. பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு ராதிகா, குஷ்பு இவங்களெல்லாம் நீங்க வந்து சோசியல் மீடியால தைரியமான பெண்மணிகள், எல்லாமே ரொம்ப அசர்ட்டிவா இருக்கக்கூடிய பெண்மணிகள் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். பட் அவங்களுக்கே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கே இந்த விஷயங்களை வெளிப்படையா வந்து பொது வெளியில பேசுறதுக்கு. அப்ப சாதாரண குடும்பங்கள், கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து ஒரு பெண் வரா, வேற வழியே இல்ல, கல்வி கிடையாது. கல்வி இருந்தா கூட, கல்வி அப்படிங்கிற ஒரு பேக்கப் இருந்தா அது கூட ஏதாவது ஒரு தைரியம் இருக்கும், ஏதாவது நம்ம செஞ்சு வேலை செஞ்சு பொழைச்சுக்கலான்னு. இப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வரும்பொழுது வரும்போது என்டர் பண்ணும்போதே ஒரு பெண் விக்டிமைஸ் பண்ணப்படுறான்னா அவ எப்படி, அவளுக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, என்ன ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு? நான் சொ சாதிய ஆணாதிக்க சிந்தனைகளை அதிகம் ப்ராபகேட் பண்றது தமிழ் சினிமா தான். எழுபது எண்பது காலகட்டங்கள்ல வந்த படங்கள்லாம் நீங்க பாத்துருக்கீங்களே. நீங்க சொல்றீங்கல்ல நோ சொல்லணும், செருப்பால் அடிக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்கல்ல இந்த ஆண்கள். நோ சொல்றது அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய விருப்பத்துக்கு ஏத்த ஒரு விஷயம் தானே. அந்த பெண்ணுடைய விருப்பத்தை முதல்ல வீட்டுல எங்க நீங்க சொல்ல சொல்லி விட்டுருக்கிறீங்க? எல்லா வீட்லயும் பெண்களுக்கு யார் முடிவெடுக்கிறாங்க? அந்த பெண்ணை சுயமா முடிவெடுக்கிறதுக்கான ஒரு பயிற்சியை சின்ன வயசுல இருந்து நீங்க கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு நாம சொல்றோம்ல, இதெல்லாம் அந்த காலகட்ட
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இப்ப அந்த பெண்களுக்கு நடந்த விஷயங்களுக்கு பெற்றோரும் சம்பந்தம்னு சொல்ல மாதிரி இருக்கு. ஆ.
எல்லாருமே எல்லா as a society it is a social problem. அதை முதல்ல புரிச்சுக்கோங்க. இது துறை துறையில் மட்டும் நடக்கிறது இல்லை, இது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்குது. அப்ப இதற்கான அடிப்படை என்ன அப்படின்னா சோசியல் இஷ்யூ இது. ஆண்கள் பெண்களை எப்படி பாக்குறீங்க, ஆண்கள் பெண்களை எப்படி நடத்துறீங்க, சினிமால ப்ராபகேட் பண்ணாத விஷயங்களாங்க.
பெண்கள்னா ஹீரோயின்னா ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கணும், அப்படியே கற்புக்கு அரசியா இருக்கணும். இந்த வேம்ப் கேரக்டர்ஸ் பண்றதுக்கும் ஐட்டம் டான்ஸ் ஆடுறதுக்கும் ஒரு சில பெண்கள் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது போன்ற கேரக்டர்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு கேரக்டரைசேஷன் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த பெண்கள் உண்மையிலேயே நடிப்பு திறமை இருக்கக்கூடிய பெண்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அது போன்ற வாய்ப்புகள் கிடைக்காது. எல்லாரும் விரும்பிட்டா வந்து கிளாமர் ரோல்ஸ் பண்றாங்க, எல்லாருக்கும் விருப்பம் இருக்கா, வேற வழி இல்லாம பண்றாங்க. அப்போ the entire system நம்ம எப்படி பாக்குறோம்? நம்ம எப்பவுமே ஒரு சாதிய ஆணாதிக்க கண்ணாடியை போட்டுக்கிட்டு தானே இந்த சமூகத்தை பாக்குறோம்.
இல்ல இப்ப நீங்க சொல்றது மாரலா நம்ம ஒரு தீர்வை இத ஏற்படுத்தணும்ன்றது வந்து அது வந்து ஒரு எமோஷன். அத வந்து நம்ம சரியா கன்வே பண்ணணும், இல்ல புரிய வைக்கணும், சமூகத்த வந்து அத நம்ம எடுத்து சொல்லணும்ன்றதெல்லாம் இருக்கு. பட் ஆனா தீர்வுன்னு ஒண்ணு நோக்கி நகரணும்ல. நம்ம ஒரு ஒரு குற்றச்சாட்ட ஒருத்தர் மேல சொல்லிட முடியும் தானே! அப்படியும் ஒண்ணு இருக்குல்ல. அது சரியா தப்பான்னு யா யாரு யாரு சொல்றது?
தீர்வை நோக்கி நகரணும்னா எக்ஸாக்ட்லி நீங்க சொல்றீங்கல்ல, தீர்வை நோக்கி நகரணும்னு சொல்றீங்கல்ல, எல்லா காலகட்டத்திலையும் இதுக்கு தீர்வு அளிக்கக்கூடிய அந்த பதவிகளிலோ இல்ல அந்த பொசிஷன்லயோ இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் இதே போன்ற சாதிய ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கிறவங்க தானே இருக்கிறாங்க.
அ.
காவல்துறையில இருக்கக்கூடிய ஆண்கள் கொஞ்ச நாள் முன்னால தமிழ்நாட்டுல பார்த்தோம்ல,
இல்ல ஆண், பெண் தாண்டி இப்ப ஜாதியும் வருது அதுல.
எல்லாமே இருக்குங்க. பிரிவிலேஜ்டு பிரிவிலேஜ்டு செக்ஷனுக்கு கூட பிரச்சனைகள் வரதான் செய்யுது. பெண்கள் அப்படிங்கிற நான் வந்து சாதி அப்படின்னு சொல் ஜெண்டர், நீங்க நான் ஜெண்டர் பயஸ்ல நான் சொல்றேன். பெண்கள் எந்த சமூகத்தை எந்த சாதிய பின்னணியை சேர்ந்த பெண்களா இருந்தாலும் பெண்களுக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யுதுங்க. அது யாரா இருந்தாலும் சரி.
நீங்க சொல்றது ஆண் வர்க்கத்த சொல்றீங்க. ஆ, ஆ, ஆ.
ஆஹ் ஜென்ரலி எஸ். அப்போ அத அந்த அது போன்ற ஒரு ஆணாதிக்க சிந்தனை இருக்கிறவங்க தானே எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. காவல்துறையாகட்டும் நீதித்துறையாகட்டும். நேத்து பாருங்க, கர்நாடகால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த அந்த மங்களூர்ல நடந்த ஒரு ஹோட்டல் ரெசார்ட்குள்ள புகுந்து இந்த ஹிந்து ஜாகரன் வேதிக்கே அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த ஒரு நாற்பது பேர் அங்க வந்து பர்த்டே பார்ட்டி கொண்டாடிட்டு இருந்த ஒரு சில ஆண்களையும் பெண்களையும் போட்டு அடிச்ச வீடியோ வைரல் ஆச்சுங்க. வீடியோ வைரல் ஆச்சு. இன்னைக்கு அந்த முப்பத்தொன்பது பேரையும் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஜட்ஜு விடுதலை பண்ணியிருக்கிறாரு. அவங்க உள்ளுக்குள்ள புகுந்து அங்க பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி அதை வீடியோ எடுத்து பாருங்க இவங்கெல்லாம் நம்ம கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல சர்க்குலேட் பண்ணவங்க. அவங்கள நிரபராதிகள் வீடியோ எவிடன்ஸ் இருந்ததுக்கு அப்புறமும் சஃபிஷியன்ட் எவிடன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லி விடுதலை பண்றீங்கன்னா எப்படிப்பட்ட சமூகத்துல நாம இருக்கோம்? அப்ப எங்க கிடைக்கும் உங்களுக்கு? நீ ஒரு பெண் வந்து வெளியில வந்து சொல்லணும்னு சொல்றீங்கல்ல, யார்கிட்ட போய் சொல்லுவா? சினிமா துறையில இருக்கிற பெண்ணையும் எடுத்துக்கங்களேன், யார்கிட்ட போய் சொல்லுவா? ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு சினிமா நடக்குதுன்னா அங்க இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல. அப்ப இது மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா எங்க போய் சொல்லுவா? நடிகர் சங்கத்துல இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரஸ்ட போய் சொல்லணும். அங்க உட்கார்ந்து இருக்கிற ஆண்கள் மீது தானே இன்னைக்கு அம்மால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீது தானே இன்னைக்கு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அப்போ பொறுப்புல இது போன்ற விஷயங்கள் நடக்காம பாத்துக்க வேண்டிய பொறுப்புல இருக்கிறவங்களே இது போன்ற விஷயங்களை பண்ணும் பொழுது எங்க போய் சொல்லுவாங்க அந்த பெண்கள்?
அன்அபிஷியல் பேன்னு ஏன் சொல்றோம்? அன்கான்ஸ்டிடியூஷனல் பேன்னு ஏன் சொல்றோம்?
இப்ப இதுல இன்னொன்னு, இப்ப மோகன்லால் குறித்து தான் அதிகமான சர்ச்சை இருக்கு. இப்ப அவரு ஏன் பேசலன்னு அவரும் பிரஸ் மீட்ல பேசினாரு. அ ஆனா ஒரு வீடியோ ஒண்ணு, இப்ப இந்த நடிகை சாந்தி வில்லியம்ஸ் கூட அத அத சொன்னாங்க. ஸ்ருதிஹாசன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது மோகன்லால் ஒரு செய்கையை காட்டுறாரு. அதுல இருந்தே அவர் யாருன்றது தெரியும் அப்படி அப்படின்றதெல்லாம் பேசப்படுதுல்ல. அத கவனிச்சீங்களா?
நான் அந்த வீடியோ பார்க்கல, சாந்தி வில்லியம்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. பட் அதனால அது தெரியாம I don't want to go into that. But நான் என்ன கேட்கிறேன், ஒரு மோகன்லாலுக்கு ஒரு பிரஸ் மீட் பண்றதுக்கு பத்து நாள் தேவைப்பட்டதா?
இல்ல தன்னு தன்னுடைய தனிப்பட்ட காரணங்கள்னு சொன்னார்ல.
மம்முட்டிக்கு ஃபேஸ்புக்ல பதிவு போடுறதுக்கு ஒரு பதின ஒரு பன்னெண்டு நாள் தேவைப்பட்டதா?
இல்ல மோகன்லால் பிரஸ் மீட்ல ஒரு தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. என்னுடைய மனைவி வந்து மருத்துவமனையில இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னார்ல.
ஏங்க நீங்க அம்மா இதுல பொறுப்பாளரா இருக்கீங்கங்க, எவ்வளவு நேரம் ஆகுங்க ஒரு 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 அறிக்கை விடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? அக்செப்டட். பிரஸ் மீட்ல மோகன்லால் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு? மலையாள இண்டஸ்ட்ரியோடைய பெருமையை கெடுத்துறாதீங்க, மலையாள இண்டஸ்ட்ரியோட பெருமையை கொலைச்சிடாதீங்க அப்படின்னு தான் பேசுறாரே தவிர, ஆமா இது போன்ற விஷயங்கள் நடக்குது, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு நாங்க நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்களா? திலீப் விஷயத்துல என்ன பண்ணாங்க? முதல்ல எல்லாரும் பாவனாக்கு சப்போர்ட்டா நின்னாங்க. ஆனா திலீப் இதுல இன்வால்வ்டுன்னு தெரிஞ்ச உடனே ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் திலீப்புக்கு ஆதரவா தானே நின்னாங்க. அந்த பெண்ணை பாவம் நடு ரோட்ல தானே நிக்க வச்சாங்க. மம்முட்டி நேத்து ஃபேஸ்புக்ல பதிவு போடுறாரு, பன்னெண்டு நாள் ஆச்சு அவங்களுக்கு பேசுறதுக்கு. அதுலயும் என்ன பதிவு போடுறாரு? மலையாளம் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி பவர் மாஃபியா எல்லாம் இல்ல, அப்போ ஹேமா கமிட்டியில வந்து டிபோஸ் பண்ண அத்தனை பெண்களும் பொய் சொல்றாங்கன்னு அர்த்தமா? எப்படி உங்களால பூசி முழுக முடியுது? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேத்து இன்டர்வியூல ரிப்போர்ட்டர்ஸ் கேக்குறாங்க, ஹேமா கமிட்டியா, அப்படியா, அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உங்களுக்கு தெரியாதா இண்டஸ்ட்ரியில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது? இதெல்லாம் நீங்க செய்தியில பார்க்க மாட்டீங்களா?
தினசரி நாளு நாளிதழ்ல வந்து அந்த நடிகைகள்லாம் பத்தி வரும்போது, ரஜினி அந்த கூட்டத்திலே பங்கெடுத்து கண்டிச்சார்ல ஒரு காலகட்டத்துல.
ஆமா, இன்னைக்கு அந்த மாதிரி வெளியில வந்து சொல்லுங்களேன். சொல்றதுக்கு என்னங்க தயக்கம் உங்களுக்கு? ஜீவாவை நேத்து ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் கேக்குறாங்க, இது வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன், இங்க வந்து இதை பத்தி எல்லாம் கேக்குறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. பேசவே மாட்டீங்கன்னு ஆண்கள்லாம் நழுவி போறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல அப்ப ராதிகா சொல்ற மாரி ராதிகா சொல்றாங்க, எல்லா ஆண்களும் பயந்து போயிருக்காங்க அப்படின்னு. அப்படி அ.
இல்ல, ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து கண்ப கண்டிப்பா அவங்க சொல்ற மாதிரி எல்லா ஆண்களும் பயந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, அவங்களே இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கலாம், இதை எங்கேயாவது வெளியில வந்துருமோ, நாம ஏதாவது இதுக்கு பேச போயே நீ என்னடா பெரிய யோக்கியம் அப்படின்னு கேட்கறது மாதிரி ஏதாவது விஷயங்கள் வெளியில வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். ஜெனுவினான ஆண்களும் இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் வந்து மோசம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஜெனுவினான ஆண்கள் இருக்காங்க, பெண்களை மதிக்கக்கூடியவங்க, அவங்க டேலண்ட்டை மதிச்சு அவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க. Of course it's a very rare species, but ஆனா இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து சரி இதை நம்ம தேவையில்லாம பேசி நம்ம மேல ஏதாவது பொய் குற்றச்சாட்டு வந்துருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கலாம். பொய் குற்றச்சாட்டுகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இதுல நான் இல்லைன்னு சொல்லலை. You have to see both sides of the coin. இதுல வந்து பரபரப்புக்காக குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய பெண்களும் இருப்பாங்க.
அதுவும் இருக்கும். அப்ப இதெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கான ஒரு லீகல் சிஸ்டம் எங்க இருக்கு அப்படிங்கறதான கேள்வி. இங்க எல்லாருமே வந்து ஜட்ஜ்மெண்டலா தானே ஒரு ஒரு இஷ்யூ, ஒரு குற்றம்னு ஒரு பெண் வந்து வெளியில சொல்றாங்க, நமக்கு இந்த மாதிரி ஒரு பாலியல் ஆஹ் கொடுமை எனக்கு நடந்திருக்குன்னு ஒரு பெண் வந்து வெளியில சொல்லும் பொழுதே எல்லாரும் ஜட்ஜ்மெண்டலா தானே அந்த விஷயத்தையே பாக்குறீங்க. முதல்ல சொசைட்டில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு ஒரு பெண் வெளியில வந்து சொன்னா முதல்ல காது கொடுத்து கேட்க பழகணும். அதுக்கப்புறம் நீங்க உண்மையா பொய்யா, அதுதான் அது உண்மையா பொய்யா அப்படிங்கறது அடுத்த கட்டம்.
இல்ல அது அது சரியா தவறான்றது பார்க்கணும்.
அதுக்கு தான் நான் வரேன். முதல்ல காது கொடுத்து கேளுங்க, என்ன பிரச்சனை சொல்றாங்க, என்ன ப்ராப்ளம் சொல்றாங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கறத நீங்க வந்து தீர்மானிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க சார்பு நிலை எடுங்க. சார்பு நிலை எடுக்காத மனிதர்களே கிடையாதுங்க. எல்லாரும் அவங்களுக்கு ஏதாவது பர்சனல் அஜெண்டா இருக்கும், இல்ல பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கும், சார்பு நிலை எடுப்பாங்க. பட் முதல்ல ஃபர்ஸ்ட் காது கொடுத்து கேளுங்க. First try to be non judgmental, listen to them first. வந்து ஒரு பெண் வெளியில வந்து சொல்லும் பொழுதே வந்து அதை வந்து நீங்க எவிடன்ஸ் இருக்கா, எல்லாரும் எவிடன்ஸ் வச்சுக்கிட்டாங்க, இது போன்ற விஷயங்கள்ல வக்கரங்கள்ல ஈடுபடுவாங்க. சமூகத்துல பெரிய பெரிய பொறுப்புல பெரிய பெரிய அதிகார பதவிகள்லயே பணம் படைத்தவர்கள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வக்கரமான சைடு இருக்கும். அந்த வக்கரமான சைடை பொது வெளியில யாருமே டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் தனியா எங்க வல்னரபிளா ஒரு பெண் ஒரு டார்கெட் அவங்களுக்கு கிடைக்குதோ அங்கதான் இந்த வக்கரங்கள் வெளிப்படும். அதனால எல்லாத்துக்கும் வீடியோ எவிடன்ஸோ இல்ல ஆடியோ எவிடன்ஸோ வச்சுக்கிட்டெல்லாம் தப்பு நடக்காது. அவன பைத்தியக்காரனா பத்து பேர் முன்னால வந்து ஹராஸ் பண்றதுக்கு?
இப்ப ராதிகாவோட பேட்டியில இன்னொன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப YouTubeல பேசிட்டு இருக்க சிலர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க. அவங்க வந்து இஷ்டத்துக்கு பேசுறாங்க. விஷாலுக்கு துணிச்சல் இருந்தா அவங்கள போய் செருப்பால அடிக்கட்டும் அப்படின்னு.
கரெக்டா கேட்டிருக்காங்க.
அந்த அ.
நானும் அதே தான் சொல்றேன். அவங்க அப்கோர்ஸ் அவங்க பேரை மென்ஷன் பண்ணாம சொன்னாங்க, யாரை சொல்றாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். தினம் தினம் யூடியூப்ல வீடியோ போடுறாரு அந்த ஆளு. ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி இஷ்டத்துக்கு கடை கட்டி இஷ்டத்துக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு ஹீரோவை பத்தி போட சொல்லுங்களேன், பேச சொல்லுங்களேன். இந்த மாதிரி வக்கரம் பிடிச்ச விஷயங்கள் ஒரு ஹீரோவை பத்தி பேச சொல்லுங்களேன். பேசிட்டு அந்த ஆளால பேசாம இருக்க முடியுமா? தைரியமா யூடியூப்ல வீடியோ போட முடியுமா? ஏன் இன்னைக்கு பேசக்கூடிய விஷால் போய் செருப்பால அடிக்க வேண்டியது தானே? உங்க துறையில இருக்கக்கூடிய பெண்களை தானே இழிவுபடுத்துறாரு. நீங்க தானே பொறுப்பான பதவியில தானே இருக்கீங்க நடிகர் சங்கத்துல. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அந்த பெண்களுக்கு ஆதரவா என்னைக்கு நீங்க பேசியிருக்கீங்க? அந்த பெண்ணால அடிக்க முடியாது, அவளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சோசியல் பிரசன்ஸோ இல்ல சோசியல் பேக்கிங்கோ கிடையாது. நீங்க பெரிய நடிகர் தானே, உங்களுக்கு பெரிய இண்டஸ்ட்ரியில ஒரு ஒரு கிளவுட் இருக்குல்ல, போய் அடிங்களேன் செருப்பால. சொல்றது ரொம்ப ஈஸி. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த துறையில இருக்கக்கூடிய எந்த ஆண்களுக்கும் அந்த புரிதலே கிடையாது. ஏன்னா இதே இண்டஸ்ட்ரியில ஊறி வந்தவங்கங்க, இதே ஆணாதிக்க சிந்தனைகளை இதே வக்கரத்தை மனசுல சுமந்துட்டு வரவங்களுக்கு இதை பற்றின புரிதல் வந்து இருக்கவே இருக்காது.
இல்ல இன்னொரு பக்கம் இது இத வந்து தவறா பேசுறவங்க அப்படின்றது எல்லா ஏரியாலயும் இருந்துகிட்டே தானே இருக்கும். நீங்க எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டே இருக்க முடியுமா?
எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண முடியாதுங்க. பட் ஒரு அளவுக்கு மீறி ஒரு விஷயம் போகும்போது, இப்ப இதுலயும் அப்படித்தானே நடந்திருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த சம்பவம் வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்டா இருந்திருக்கு.
அதுக்காக அதுக்கு முன்னால் நடக்கவே இல்லை, காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல ஒருத்தர கண்டிக்கிறதன் மூலமா இத நிறுத்திற முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிறுத்த முடியாதுங்க.
ஆ, ஆ.
நான் என்ன அதைத்தான் நான் சொன்னேன். சி இது வந்து நிறுத்துறது அப்படிங்கிறதே நோக்கம் கிடையாது. இந்த ஹேமா கமிட்டியோடைய ரிப்போர்ட்டும் ஆகட்டும், இல்ல இந்த இஷ்யூ ஆகட்டும், இல்ல மீ டூ மூமெண்ட்டே நீங்க எடுத்துக்கோங்க. மீ டூ மூமெண்டோடைய
இல்ல மீ டூ மூவ்மென்ட்டோட விஷயமே வந்து வெளிய சொல்றது அப்படின்றதோட நிக்குதே தவிர, அதுக்கான ஆ, ஆ.
அததான் இல்ல நோ அததான் அதோடைய நோக்கமே அதுதான். மீ டூ மூமெண்ட் ஆரம்பித்தவர்கள் அது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒரு வடிகால் தேவை, நாங்க வந்து சொல்றோம், இதனால எங்களுக்கு ஒரு க்ளோஷர் கிடைக்குது, இதனால எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சாலிடாரிட்டி கிடைக்குது, don't worry, இது போன்ற விஷயங்கள் நடந்ததுன்னா நாங்க உங்க கூட இருக்கோம், தைரியமா இருங்க அப்படின்னு நாலு பேர் எங்களுக்கு சொல்றது இருந்து எங்களுக்கு ஆறுதலா இருக்கு. இதுதான் மீ டூ மூமெண்டோடைய மோட்டிவ். ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டோடைய மோட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அவங்கள நேம் பண்ணி ஷேம் பண்ணி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது அல்ல. அந்த துறையை எந்த அளவுக்கு இனிமேலும் இது போன்ற விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு ஆரோக்கியமா இருக்கணும். அதை தான் நான் சொன்னேன், பிரிவென்ஷன் அண்ட் ப்ரொஹிபிஷன், அதுதான் மோட்டிவ். இது வந்து எல்லாரையும் எல்லாரையும் நீங்க நேம் பண்ணியோ பிளேம் பண்ணியோ ஷேம் பண்ணியோ தண்டனையோ வாங்கி கொடுத்துட முடியாதுங்க. Legally it is not possible. Let us be very practical about this. வெளியில வந்து நாலு பெண்கள் இன்னைக்கு நாலு குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, உடனே அவங்களுக்கு அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இதை வெளியில வந்து சொன்னதுனால உடனே அவளை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க, தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வெளியில வந்து சொல்றாங்களா? அந்த பெண்களுக்கும் நல்லாவே தெரியும். அவங்களுடைய இவ்வளவு நாள் அவங்க மனசுல இருந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு வடிகால் கிடைச்சிருக்கு, ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. இந்த பெண்களுடைய மூமெண்ட் அவங்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்கு. இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காம இருக்கணும். இப்படிப்பட்ட பிரிடேட்டர்ஸை எக்ஸ்போஸ் பண்ணா இனி இதுக்கப்புறமும் இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய பெண்கள் இது போன்ற நபர்கள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்க. இவனுடைய ரியல் ஃபேஸ் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு பொது வழியில தெரிஞ்சிருச்சு. நாளை பின்ன இண்டஸ்ட்ரிக்கு புதுசா வரவங்க இவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருப்பாங்க. இது போன்ற ஒரு வல்னரபிள் வல்னரபிள் சுச்சுவேஷன்ஸ்ல போய் தனியா மாட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நோக்கம். பிரிவென்ஷன் ப்ரொஹிபிஷன் தான் நோக்கம். ஒரு ஒர்க் ஸ்பேஸா ஆரோக்கியமாக்குறது அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர, இந்த நீங்க எவ்வளவு பேருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்? இல்ல ஒட்டு மொத்தமா இண்டஸ்ட்ரியை வந்து இது என்ன ஸ்லேட்டா ஃபுல்லா திரும்ப அழிச்சிட்டு கிளீன் பண்ணிட்டு எழுதுறதுக்கு எனக்கு கிடையாது. இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. நேத்து நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நாளைக்கும் நடக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடிய பெண்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நமக்கு இதை சொ வெளியில சொல்றதுனால நமக்கு பர்சனலாவோ இல்ல ப்ரொஃபஷனலாவோ ஏதாவது பாதிப்பு வராது அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு வெளியில வந்து பேசக்கூடிய பெரும்பாலான நடிகைகள் அப்படிதான் பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு ரேவதி பேசுறாங்க, இல்ல ஒரு ராதிகா பேசுறாங்க, இல்ல குஷ்பு பேசுறாங்க, இல்ல ஷக்கீலா பேசுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இதனால அவங்க பர்சனல் லைஃப்லயோ ப்ரொஃபஷனல் லைஃப்லயோ எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு தான் பேசுறாங்க.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.
Thank you.